பாஜக தவெகவை அழைக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியில நிர்மல்குமார் சொல்றாரு.
எங்க அழைச்சாங்க? எங்க அழைச்சாங்க?
சார் அவரே சொல்றாரு சார். எங்க அழைச்சாங்க, ஏங்க அழைச்சாங்க?
எங்க அவரே சொல்றாரு, அவரே என்ன அவரே என்ன அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கிற அவரே அவரே என்ன?
அவரே நான்
கலைஞர், MGR, ஜே அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த மூணு பேரும் என்னுடைய வழிகாட்டிகள். எதுலன்னா அந்த கேமரா ஆஃப் பண்ணி போட்டு ஏதோ ஒரு அது பேர் என்ன, பேட்டின்னு சொல்றதா இல்லை என்னன்னு சொல்றது எனக்கு தெரியல.
பேட்டி கொடுத்தாரா என்டிடிவியா?
பேட்டி குத்தாங்களா பெட்டி குத்தாங்களாலாம் என்ன கேட்காதீங்க.
Annamalai அவர்கள் பொதுவா எல்லா விஷயங்களுக்குமே ரொம்ப டீடைல்டாகவும் நறுக்குன்னு நச்சுன்னு பேசக்கூடியவர். பட் இவர் இது பேசல அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கலாம்?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த உலக நாயகனை பத்தி நான் நிறைய பேசியிருந்தேன். இப்ப நான் பேசினதுக்கெல்லாம் அவர் பதில் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? நீ யாரா, உனக்கெல்லாம் நான் ஏன்டா பதில் கொடுக்கணும் இப்படிதானே அவர் நினைப்பாரு. தளபதி தவெக தலைவர் நடித்த ஜனநாயகன் மே மாசம் ரிலீஸ் ஆச்சுன்னா முதலமைச்சர் நடித்த ஜனநாயகன் இப்பவே இப்படி ஆரம்பிச்சிட்டாங்க.
முதலமைச்சர். ஆஹ்
முதல்ல ஒரு படம் ரிலீஸ் ஆகல, அந்த தயாரிப்பாளர் ஐயோ பாவம் என்ன எப்போ ரிலீஸ் ஆகுமோன்னு உட்காந்து நிற்கிறாரு. அதுக்கு குரல் கொடுக்க வக்கு இல்லை உங்களுக்கு. நீங்க மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்க போறீங்களா? ஏன்னா உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஒத்துமை கிடையாதா? வாங்குறதுனா என்ன, இன்வெஸ்ட் பண்றதுன்னா என்ன, இப்படி ஆளாளுக்கு ஒண்ணு உளறி நிற்கிறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட எடுத்து போட்டேன். இதனால ட்ரம்ப் என்னை பார்த்து பயந்து நிற்கிறாரு, எப்படியாவது டெய்லி பஞ்சம் முடக்கணும்னு நினைக்கிறாரு. நம்புவீங்களா? எப்படிங்க பிரிக்க முடியும்? கலைஞரையும் திமுகவையும் பிரிக்க முடியாது. கலைஞர் தான் திமுக, திமுக தான் கலைஞர். அதே மாதிரி MGR தான் அதிமுக, அதிமுக தான் MGR. அதுக்கப்புறம் ஜே தான் அதிமுக, அதிமுக தான் ஜே. இங்க MGR தான் ஒண்ணு, நாங்க எல்லாரும் ஜீரோ. அவர் பக்கத்துல இருக்கும்போதுதான் எங்களுக்கு மதிப்பு. உண்மையும் கூட திருநாவுக்கரசர் சொன்னார். என்ன பார்த்தா அழுத்தத்துக்கு பயப்படுற மாதிரியா இருக்குது. ஆமாங்க அண்ணா, அப்படிலாம் இல்லைங்க அண்ணா, இப்படிதான் நான் சொல்லணும், வேற என்ன சொல்றது. அந்த வீடியோ ஒண்ணும் இருக்குது. அப்ப அதுக்கு என்ன காரணம்? அணில் மாதிரி இருந்து இப்பதான் புரியுது ஏன் வந்து அணில் அணில்னு சொல்றாங்க அப்படின்னு.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோட அரசியல் விமர்சகர் DAILY PUNCH ARUN இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ராம்ஸ்.
தவெக இது வரைக்கும் ஒரு ஒரு மாதிரியான பாலிடிக்ஸ் போயிட்டு இருந்தாங்க. இப்போ அதிமுக விமர்சிக்கிறாங்க தவெகவை, பாஜகவும் விமர்சிக்கிறாங்க தவெகவை. இன்னும் சொல்ல போனா பலரும் தவெகவுக்கு என்னுடைய நடவடிக்கைகளை பதிலுரையா சொல்றாங்க. குறிப்பா Annamalai அவர்கள் பேசிய பேச்சு, இரண்டாம் கட்ட தலைவர்கள் போல நான் பேச விரும்பலன்னு சொல்லி ஒரு ஒரு மாதிரியா சொல்லியிருக்காரு. எப்படி எடுத்துக்கலாம் இந்த தவெக தாக்குதலுக்கு உள்ளாகிறதா தவெக?
இல்ல, அதாவது இவ்வளவு நாளா வந்து Annamalai அவர்களோ சரி அதிமுகலையும் சரி தவெக வந்து அப்படி பெருசா ஒன்றும் தாக்காம இருந்தாங்க.
மேபி அதிமுக அவர் பாஜக ஒரு சிலர் வந்து தவெக நம்ம பக்கம் கூட்டணியில் வரலாம் அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம், அது எனக்கு தெரியாது. பட் அதுக்கப்புறமும் அது வராதுன்னு தெரிஞ்சாச்சு, என்டிஏல போய் சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறமும் வந்து இது அப்ரோச் தவெக வித் கிட் கிளவ்னு தான் நான் சொல்லுவேன். இப்ப வந்து ஏன் இது மாதிரி திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இவ்வளோ நாளா ஏ இது ஒரு சில்வண்டு, இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா, முதல்ல அது ஒரு கட்சியே கிடையாது, ரசிகர் மன்றத்துல ஏதோ பேசி நிற்கிறாங்க, இதுக்கு போய் நம்ம பதில் சொல்றதா அப்படின்னு நினைச்சிருந்தாங்க போல இருக்குது. இப்போ வந்து என்னதான் வந்து கொசு தமத்தூண்டா இருந்தாலும் ரொம்ப ரொயின்னு ரோதனை குத்துருக்கும் போது ஒண்ணு பேட் வச்சு அடிப்போம், இல்ல கையில வந்து அப்படியே இப்படி ஒரு நசுங்க வச்சு கன்னத்துல வலிச்சாலும் பரவாயில்ல, இப்படி ஒரு அடி அடிச்சு கொசு நசுக்கி போட்டுருவோம்.
போட்டுன்னு போகணும்
ஸோ அந்த மாதிரி அப்ரோச் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். நான் ஏன் வந்து திருப்பி திருப்பி அது ரசிகர் மன்றம் தான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம அரசியல் ஞானி அண்ணன் ராகுல் பேசும்போது ஸ்பீக்கர் சார்னு சொல்றதா என்னன்னு டவுட் வந்துச்சு. பக்கத்துல இருக்காரு, என்ன சேர்மன் சேர்மன், ஆமா சேர்மன் அப்படின்ன உடனே இவர் வந்து சேர்மன் சார் அப்படின்றாரு. ஃபைவ் டைம் எம்பி, ம் அங்க சேர்ல இருக்கிறவர் எப்படி அட்ரஸ் பண்ணணும்னு கூட தெரியல. அதே மாதிரிதான் இதுவும் இருக்கு. இந்த இந்த ரசிகர் மன்ற கூட்டம் அந்த கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தூண் அப்படின்னு சொன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்களை சொல்லலாம். அவரு வந்து ஏன் புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னா, புஸ்ஸி தொகுதியில எம்எல்ஏவா இருந்தார்.
இருந்தவர்.
நான் அந்த தொகுதியில தான் இருந்திருக்கேன், பத்து வருஷம் இருந்தேன் நான் அங்க. அங்க வந்து இந்த மாதிரிலாம் வந்து எம்எல்ஏக்கள் மந்திரிகள் அதுக்கெல்லாம் இவ்வளோ இதுவே கிடையாது, அது கேஷுவலா போவாங்க. அதுலயும் இப்ப இருக்கிற முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் முதல்ல வந்து கல்வித்துறை அமைச்சரா இருந்தாரு. அங்க வந்து இது ஒரு கர்சுன்னு சொல்லுவாங்க, ஐயோ எஜுகேஷன் மினிஸ்டர் தான், அதுக்கப்புறம் அவனுடைய பொலிட்டிக்கல் லைஃபே அவ்வளவுதான் அப்படின்வாங்க. ஆனா இவர் அதை மாத்தி காமிச்சவர். அதுக்கப்புறம் இந்த சுற்றுலாத்துறை அமைச்சரானார், சிஎம்ஆவும் ஆயிட்டாரு, பலமுறை சிஎம்ஆவும் ஆயிட்டாரு. அதெல்லாம் எப்படின்னா, நீங்க வந்து செக்ரட்டேரியட் போங்க, அந்த சிஎம்மோட ஆஃபீஸ் இருக்கும் இல்லையா, அங்க போயிட்டு இந்த மாதிரிங்க கல்யாணங்க, காது குத்துங்க, அங்க வந்து இந்த வளகாப்பு அப்படின்றத சூல் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பத்திரிகை கொடுக்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்க யாரு, நீ கட்சிக்காரனா என்ன ஏது அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. நீங்க சிஎம்க்கு பத்திரிகை கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா, ரிசப்ஷன் போட்டிருந்தீங்கன்னா ஆறரை மணிக்குன்னு போட்டிருந்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழே கால் மணிக்கு ஒரே ஒரு கார் வந்து நிற்கும், ரெண்டு செக்யூரிட்டி இறங்குவாங்க, கையில வந்து ஒரு பூங்கொத்து ஒரு கிஃப்ட் அதோட வருவாரு, மேடையில போயிட்டு மணமக்கள் கிட்ட கொடுப்பாரு.
கிஃப்ட்
அதுக்கப்புறம் அங்க உக்காந்து ஏதோ சாப்பிட்டுட்டு எல்லாம் போட்டோ எடுத்துப்பாங்க, கிளம்பி வந்துருவாரு. நீங்க யாரு, நீங்க பெரிய விஐபியா, இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு, ஏன்னா தம்மத்தோண்டு ஸ்டேட் இல்லையா அது, எவரிபடி நோஸ் எவரிபடி.
ரொம்ப சின்ன இடம்,
அங்க எம்எல்ஏவாக இருந்தவர் புஸ்ஸி ஆனந்த் அந்த தொகுதியில, அதனால தான் அவர் பேரு புஸ்ஸி ஆனந்த். அவர் பேசுறாரு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் vijay நின்றாலும் அவர் தான் ஜெயிப்பாரு. ஆனா அரசியல் சட்டப்படி, அரசியல் சட்டமா இங்க எங்க வந்தது, சரி ரைட் ஏதோ சொல்லிட்டாரு. அரசியல் சட்டப்படி ஒருத்தர் வந்து மூணு இல்ல நாலு தொகுதிக்கு மேல, மூணா நாலா மூணு இல்ல நாலு தொகுதிக்கு மேல நிக்க கூடாது. இவரு ஒரு காலத்துல எம்எல்ஏவா இருந்தவர், அவருக்கே இந்த நிலைமை அப்படின்னா சரி மூணு நாலுக்கு மேல நிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு போயிட்டு இவரு தளபதி நீங்க போயிட்டு மதுரை தெற்கு, மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை வடமேற்கு எல்லாத்துலயும் நீங்க நாலு தொகுதியில போடுங்க, நாலுக்கு மேல நிக்க கூடாது அப்படின்ட்டு நாமினேஷன் ஃபைல் பண்ண வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தம். அதுக்கப்புறம் ஒரு எலெக்ஷன்ல நிக்கவே முடியாது. இப்படி இதுக்கு ஒரு பேர் கூட சொல்றாங்க, அதை நான் சொல்ல விரும்பல. இப்படிப்பட்டவங்களை வச்சுக்கின்னு நீங்க வந்து அதுல வேற இன்னைக்கு ஒரு அவங்க கட்சியில ஒரு ட்வீட் போட்டுக்கிறாங்க, அதாவது அரசியல்ல வந்து தேர்தல் களம் மிகவும் முக்கியமானதான். இப்பதான் தெரியுமா அது? ஏங்க அரசியல் கட்சினாலே தேர்தல் முக்கியமானது தானே, அதுல தேர்தல் களம் முக்கியமானது, அங்கு களமாற்ற வேண்டும். இதுவே இப்பதான் இவங்களுக்கு புரிஞ்சிருக்குதுன்னு சொன்னா அப்புறம் அவங்கள போயிட்டு நீங்க கிண்டல் பண்றீங்களா, ட்ரோல் பண்றீங்களா அப்படின்னு கேட்டா நான் என்ன பண்ண முடியும்?
குறிப்பா Annamalai அவர்களை இதுக்கு முன்னாடி எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அவர் விமர்சிச்சதை அருண்ராஜும் விமர்சித்து பேசுறாரு. தாவேக்கால் வந்து ஸ்ட்ரைட்டா பர்டிகுலரா Annamalai அவர்களை விமர்சித்து பேசுறாங்க. ஆனா Annamalai அவர்கள் ஏற்கனவே எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை இவர் என்ன சொன்னார் அப்படின்றத சொல்லி இந்த மாதிரிலாம் விமர்சிச்சாரு.
என்ன விமர்சனம் பண்ண இல்ல என்ன விமர்சனம் பண்ணாங்க?
இப்ப இவர் மாத்திக்கிட்டாரு, தன்னுடைய நிலையை மாத்திக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி அருண்ராஜ் சொல்றாரு. சோ இப்போ ஆனா அதுக்கு கூட Annamalai அவர்கள் நான் பேச விரும்பல, பட் அவங்களுக்கான ஒரு வாய்ப்பா தரன்ற மாதிரி அப்படியே போறார். இப்ப இது எப்படி எடுத்துக்கலாம்? Annamalai அவர்கள் பொதுவா எல்லா விஷயங்களுக்குமே ரொம்ப டீடைல்டாவும் நறுக்குன்னு நச்சுன்னு பேசக்கூடியவர். பட் இவர் இது பேசல அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கலாம்?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த உலக நாயகனை பத்தி நான் நிறைய பேசியிருந்தேன். இப்ப நான் பேசினதுக்கெல்லாம் அவர் பதில் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? நீ யாரா, உனக்கெல்லாம் நான் ஏன்டா பதில் கொடுக்கணும் இப்படிதானே அவர் நினைப்பாரு. அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அவர் எங்கேயோ இருக்காரு, நான் எங்கேயோ இருக்கேன், எனக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
இல்ல ஒருவேளை இதே கேள்வியை வேற யாராவது ஆஹ்
அது யார் கேட்கறாங்கன்றது பொறுத்தது. இப்ப எனக்கெல்லாம் அவர் பதில் சொல்ல மாட்டார்.
உம்
அந்த மாதிரி தான் நான் பாக்குறேன். இதுக்கு தான் நான் முதல்லயே சொல்லிட்டேன், இதெல்லாம் ஒரு சில்வண்டி, இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா அப்படின்னு நான் சொன்ன முதல்லயே. அது என்னவோ தெரியல ராம்சு, இப்போ சமீபத்து ட்ரெண்ட் ஆகுது. நீங்க வந்து நிறைய இடத்துல நம்ம பாக்குறோம், பதில் முன்னாடி வந்துருது, கேள்வி பின்னாடி வருது. சார் எங்க வந்ததுன்னா என்ன கேட்காதீங்க, பொதுவா சொல்றேன்.
வரலன்னு சொல்லி கூட, அதாவது கூட்டணிக்கு வரலன்னு சொல்லி கூட மீண்டும் மீண்டும் அழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மல்குமார் பேட்டியில சொல்றாரு.
யார் அழைக்கிறார்கள்?
பா பாஜக தவெகவை அழைக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியில நிர்மல்குமார் சொல்றாரு.
எங்க அழைச்சாங்க? எங்க அழைச்சாங்க?
சார் அவரே சொல்றாரு சார், எங்க அழைச்சாங்க, ஏன் அழைச்சாங்க,
ஏங்க அவரே சொல்றாரு, அவரே என்ன அவரே என்ன அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கிற அவரே அவரே என்ன?
அவரேனா அந்த அர்த்தம் கிடையாது.
அப்புறம்
இப்ப என்னன்னா அவர் சொல்றாருன்னா பொய் சொல்லல அப்படின்றத நான் அங்க பாஜக மறுக்கல சார்.
ஆதாரம் கொடு, ஆதாரம் கொடு. யார் கூப்பிட்டாங்க?
என்ன சார் இது ஆதாரம்?
ஆதாரம் இப்ப ஒரு ஒரு மிஸ் காலு, அந்த ஸ்கிரீன்ஷாட்டாவது அனுப்புங்க, அதை பாருங்க இவர் கூப்பிட்டுக்கிறாரு.
எல்லா கட்சியும் அப்படிதான் தகவலை சொல்லுதா சார்? எனக்கு இந்த நேரத்துல இவர் போன் பண்ணாரு, இந்த விஷயம் பேசினாரு, இந்தாங்க கால் ரெக்கார்டு இந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா சார்? பாஜகல இருந்து சொன்னாலும் அப்படிதான் சொல்றாங்களா சார்? நீங்க சொல்றதுல நியாயம் இருக்கா?
பாஜக பாஜகலேருந்து தாவேக்கால எங்களை வந்து கூப்பிட்டு பேசினாங்கன்னு சொன்னாங்களா? அப்படி சொல்லி தான் நான் அதான் கேட்டேன்.
தாவேக்காவில சொல்றாங்க, பாஜக மறுக்கல.
நான் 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 கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. ஒருவேளை பாஜகல இருந்து இது பாருங்க, தாவேக்கால இருந்து எங்களை அப்ரோச் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ நான் சொல்லியிருப்பேன். அப்ரோச் பண்றாங்கன்னா எப்படி அப்ரோச் பண்ணாங்க, நேரவா போன்லயா, ஆதாரம் கொடு, அப்பதான் நான் ஒத்துப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதாங்க, எதுவா இருந்தாலும் எனக்கு ஆதாரம் இருந்தா மட்டும்தான் அதை பத்தி நான் பதில் சொல்வேன். சரி, இப்ப அருண்ராஜ் அவர்கள் வந்து சரி தாவேக்கால வந்து Annamalai அன்னைக்கு எப்படி பேசினார், இன்னைக்கு எப்படி பேசினார்? அதிமுக ஊழல் சக்தி, திமுக தீய சக்தி சொல்லிட்டீங்கல்ல, உங்களுடைய வழிகாட்டிகள் யாரு?
அண்ணா அண்ணா ஆஹ் பெரியார் பெரியார்
அப்போ ஆ சொல்லுங்க. MGR இல்ல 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 சமீபத்துல வழிகாட்டிகள் மூணு பேரை சொல்லியிருந்தார். கலைஞர், MGR, ஜே அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த மூணு பேரும் என்னுடைய வழிகாட்டிகள். எதுலன்னா அந்த கேமரா ஆஃப் பண்ணி போட்டு ஏதோ ஒரு அது பேர் என்ன, பேட்டின்னு சொல்றதா இல்ல என்னன்னு சொல்றது எனக்கு தெரியல.
பேட்டி கொடுத்தாரா? என்டிடிவியா?
பேட்டி குத்தாங்களா பெட்டி குத்தாங்களாலாம் என்ன கேட்காதீங்க. அது கேமராவும் இல்ல டேப் ரெக்கார்டரும் இல்லாம ஏதோ ஒண்ணு குத்தாங்க தெரியுமா, அதுல அவர் அப்படி அப்படி சொன்னார் அப்படின்னு வந்து இவர் இங்க ஒருத்தர்கிட்ட இப்படி இப்படி ஒருத்தர்கிட்ட சொல்லி அதை வந்து நம்ம எப்படி எப்படியோ யோசிச்சுன்னுக்கிறோம்.
பதில் பிரிண்டா இருக்கு.
அதுலதான் வந்து இந்த மூணு பேரும் வழிகாட்டி அப்படின்னு சொன்னார். இந்த மூணு பேரும் இருந்த கட்சி எதுனா தீய சக்தியும் ஊழல் சக்தியும். எப்படி தீய சக்தி ஊழல் சக்தி இந்த கட்சிகளில் இருக்கும் தலைவர்களை உங்களுடைய வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு அப்ப நீங்க வந்து தீய ஊழல் சக்தியா வர போறீங்களா? நீங்க யோக்கியமா?
தாவேக்காவுடைய ஸ்போக்ஸ் பர்சனா அவங்களுடைய பதிலா என்னால கொடுக்க முடியாது. பட் அவர் என்ன அர்த்தத்துல சொல்லிருக்காரு அப்படின்னா, இந்த தலைவர்களை அவர் எடுத்துக்கிறார், அந்த தலைவர்களுடைய கட்சியை எடுத்துக்கல.
ம், அந்த தலைவர்களுடைய கட்சி என்ன?
அந்த தலைவர்களுடைய கட்சி இல்ல, தலைவர்களே எடுத்துக்கிறார். இப்ப வேலுநாச்சியார் எடுத்துக்கிறாங்க,
அது எப்படிங்க? அது கட்சி வேற. இப்போ கலைஞர் வேற திமுக வேறன்னு சொல்ல முடியுமா? புரட்சி தலைவர் வேற அதிமுக வேறன்னு சொல்ல முடியுமா?
அவர் பிரிச்சு பாக்குறாரு சார்.
நீ எப்படி பிரிச்சு பார்ப்ப?
MGR அவர் எடுத்துக்கிறாரு.
நீங்க எப்படிங்க பிரிச்சு பார்க்க முடியும்? என்னங்க இது பேசுறது? நீங்க எப்படிங்க பிரிக்க முடியும்? கலைஞரையும் திமுகவையும் பிரிக்க முடியாது. கலைஞர் தான் திமுக, திமுக தான் கலைஞர். அதே மாதிரி MGR தான் அதிமுக, அதிமுக தான் MGR. அதுக்கப்புறம் ஜே தான் அதிமுக, அதிமுக தான் ஜே. இங்க MGR தான் ஒண்ணு, நாங்க எல்லாரும் ஜீரோ. அவர் பக்கத்துல இருக்கும்போதுதான் எங்களுக்கு மதிப்பு. உண்மையும் கூட திருநாவுக்கரசர் சொன்னார். அப்ப எப்படி நீங்க பிரிக்க முடியும்?
அதேதான் விஜயும் சொல்றாரு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நான் தான் நிக்கிறேன்றது அதேதான் அவரும் சொல்றாரு.
அதான் மூணு தொகுதியில நில்லுங்க நில்லுங்களேன். அவங்க இந்த கட்சி ஆரம்ப காலத்திலிருந்து இருந்த ஒரு மிகப்பெரிய தூண் புஸ்ஸி ஆனந்த் சொல்லிட்டார்ல, மூணோ நாலோ, அது கூட சரியா தெரியல அவருக்கு. இவரெல்லாம் ஒரு எம்எல்ஏவா இருந்தவர்.
ஒரே நேரத்துல சிமில்டேனியஸா
இது சொல்லுங்க. அப்ப நீங்க என்ன தீய ஊழல் சக்தியா? அவங்கள வழிகாட்டின்னு சொல்றீங்க, என்ன சொல்றீங்க?
நான் சொல்லிட்டேன் சார், தலைவர்களை வந்து அவங்க பிரிச்சு பாக்குறாங்க, அது அவங்க எப்படி அந்த பார்வை எடுத்துக்கிறாங்க அப்படின்றப்ப அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன் தான் யாராவது
ஓ சரி, அப்ப எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க. அப்போ அதிமுக ஊழல் சக்தி, ஆனா JAYALALITHA அவர்களும் MGR அவர்களும் ஊழல் கிடையாது, அப்படி எடுத்துக்கலாமா?
இல்ல. ஒருவேளை அவங்க இந்த விமர்சனங்கள் வந்த பிறகு கூட தலைவர்களை மாற்றலாம், என்னுடைய கொள்கை தலைவரை மாற்றலாம், இல்ல படத்துல தாவேக்கானுடைய போஸ்டர்ல இருந்து போஸ்டரை எடுக்கலாம், அது கூட நடக்கலாம்ல சார்?
சரி, இப்போ இந்த திமுக தீய சக்தி அப்படின்னு சொன்னது இவர் ஒன்றும் புதுசா சொல்லலை.
ம்
MGR அவர்கள் அதிமுக ஆரம்பிக்கும் போது திமுக தீய சக்தி அப்படி சொல்லி தான் ஆரம்பிச்சார்.
ஆமா,
இது கூட சொந்தமா யோசிக்கல, யாரோ வச்சிருந்த டெம்ப்ளேட்டை நீங்க காப்பி அடிச்சு போட்டீங்க. சொந்தமா எதுவுமே யோசிக்கிறதே கிடையாதுன்னு ஆயிப்போச்சு. அப்போ தீய சக்தின்னு MGR அவர்கள் திமுகவுன்னு இல்லை, கலைஞர் அவர்களை பார்த்துதான் முக்கியமா இந்த குற்றச்சாட்டை வைத்தார். புரியுதுங்களா? ஏன்னா திமுக வேற கலைஞர் வேற இல்லை அப்படின்னு அந்த அந்த காலகட்டத்தில் ஆயிப்போச்சு. அதனால தான் திமுக தீய சக்தி அழிக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொன்னார். ஏன்னா தனிநபர் ஒருத்தர் பேரை சொல்லி அவர் அழிக்கப்பட வேண்டியவர்னு சொல்றது நாகரிகம் கிடையாது, மரியாதை கிடையாது.
நீங்க எல்லாத்துலயுமே விமர்சிக்கிறீங்களா சார்? ஆனா தனக்கான ஆதரவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்றதுல கான்பிடென்டா இருக்காங்க. பல இடங்கள்ல இருந்தும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அப்படின்னு CONGRESS உம் பேசுது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் ரொம்ப கான்பிடென்டா இருக்காங்களே, அதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? அது ஓவர் கான்பிடென்டா இல்ல தாவேக்காக்கு அந்த மாதிரியான இது எதுவுமே இல்லையா?
நாற்பத்தஞ்சு இல்லைங்க, ஐம்பத்தி மூணு பர்சன்ட்டுங்க. இப்போ அந்த கிராஃபை பாருங்க.
கலாய்க்காதீங்க சார், உண்மையா இப்போ பொலிட்டிக்கல் உண்மையா பேசுங்க சார்.
ஏங்க நீங்க நாற்பத்தஞ்சுன்னு சொன்னா அது வந்து நியாயமான பேச்சு, நான் ஐம்பத்தி மூணுன்னு சொன்னா கலாய்க்கிறதா?
பயப்படுறாங்களே சார், திமுக பயப்படுது, அதிமுக பயப்படுது, பாஜக பயப்படுது, CONGRESS வர்றேன்னு சொல்லி நிக்கிறாங்க, அதை வச்சு பார்கெயின் பண்ணி திமுக கிட்ட பேசுறாங்க. சோ அப்போ ஒரு ஓரளவுக்கு நாற்பத்தஞ்சு இல்லைனாலும் ஓரளவுக்கு அவங்க ஸ்ட்ரென்தன்ல இருக்காங்க அப்படின்றது இம்பாக்டை உபயோக காட்டுவாங்க அப்படின்றது உண்மையா இருக்குல்ல.
என்னை பார்த்து ட்ரம்ப் பயப்படுறாரு தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா நேற்றுக்கு வந்து இந்த ட்ரம்ப் ஒரு ட்ரூத் சோசியல்ல போட்டிருந்தார்ல, ஜீரோ பர்சன்ட் டாரிஃபு பதினெட்டு பர்சன்டா குறைச்சிட்டோம், இவங்க ஐநூறு பில்லியனுக்கு வந்து எங்க கிட்ட இருந்து வாங்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு இல்லையா? நான் உடனே ஆதாரத்தை எடுத்து போட்டேன். இவர் வந்து ஐநூறு பில்லியன் வந்து வாங்க போறாங்க இந்தியா அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அவங்களுடைய பிரஸ் செக்ரட்டரி கேரோலின் லெவிட் அவங்க வந்து இந்தியா ஐநூறு பில்லியன் இன்வெஸ்ட் பண்ண போகுதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஒத்துமை கிடையாதா? வாங்குறதுனா என்ன, இன்வெஸ்ட் பண்றதுன்னா என்ன, இப்படி ஆளாளுக்கு ஒண்ணு உளறி நிற்கிறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட எடுத்து போட்டேன். இதனால ட்ரம்ப் என்னை பார்த்து பயந்து நிற்கிறாரு, எப்படியாவது டெய்லி பஞ்சம் முடக்கணும்னு நினைக்கிறாரு. நம்புவீங்களா? ஏன் நான் சொன்னா மட்டும் நம்ப மாட்டீங்களா? ஒரு சினிமால வந்து ஹீரோவா இருந்தவர் சொன்னா மட்டும்தான் நம்புவீங்களா?
ட்ரம்ப் டெய்லி பஞ்ச பார்த்து நடுங்கிறார் அப்படிங்கிறதும் தாவேக்காக்கு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒண்ணு.
ம், தாவேகாவை பார்த்து திமுக நடுங்குறாங்கன்னு சொல்றதும் ஒண்ணுதான். ஏன்னா ரெண்டுமே டுபாக்கூர்
நடுங்கல சார். சார் வெற்றி வாய்ப்பை பறிப்பாரு தவெக.
அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. வெற்றி வாய்ப்பை பறிப்பார்னா திமுகவுடைய வாக்கு வங்கியில ஒரு குறிப்பிட்ட சதவீதம், அதான் ஒரு குறிப்பிட்ட,
சிறுபான்மையினருடைய ஓட்டு, இஸ்லாமியர்களுடைய ஓட்டு, பட்டியல் சமூகத்தினுடைய ஓட்டு.
இதை பாருங்க, அதான் நான் சொல்லிட்டேன், திமுகவுடைய வாக்கு வங்கியில ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை அவர் ஆட்டைய போடுறார், அது நல்லா தெரியுது. ஆனா அதுக்காக நாங்க நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் சொல்றதெல்லாம் வந்து உங்களுக்கே ரொம்ப ஓவரா தெரியல.
ஒவ்வொரு மாநாடு ஒவ்வொரு கூட்டத்திலையும் எவ்வளவு கூட்டம் வருது சார். தன்னுடைய வீட்டுல அவங்க வந்து ஓட்டு போட சொல்லி நிர்பந்தப்படுத்துறாங்க. யாரு? இள இளைஞர்களா இருக்கக்கூடியவங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் எல்லாமே வந்து இளைஞர்களா இருக்காங்க. கவர்மெண்ட், தமிழக அரசு, திமுக அரசு லேப்டாப் கொடுக்குது, அதை மாத்தி பயங்கரமா ட்ரோல் பண்ணி வீடியோ போடுறாங்க. இந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னா இது ஓட்டா மாறும் அப்படின்றத எடுத்துக்கவே மாட்டீங்களா நீங்க?
எப்படி ஒரு கோடி லேப்டாப்புகள் கொடுத்தாங்களா? அந்த ஒரு கோடி லேப்டாப்புகள்ல ஸ்டிக்கரை பிச்சுட்டு அது தளபதி ஸ்டிக்கர் ஒட்டி உங்களுக்கு போட்டாங்களா? ஏங்க யாரோ ஒரு பத்து பேர் ஸ்டிக்கரை ஒட்டிட்டு போடுறாங்க, அது ஒரு பத்தாயிரம் பேர் இவங்க இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு வச்சுக்கிறாங்க, அப்படியே சும்மா வந்து ஷேர் பண்ணிக்கினே போறாங்க. இதை வச்சுட்டு தமிழகமே லேப்டாப்பை மாத்திச்சு அப்படின்னு சொன்னா என்ன இது? இதெல்லாம் எங்க போய் முட்டிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. முதல்ல தமிழகத்துடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகை என்ன, அதுல ஓட்டு போடுறவங்க எத்தனை பேரு, இதுல சோசியல் மீடியால அக்கௌண்ட் வச்சிருக்கவங்க எத்தனை பேர்? ஒரு பர்சன்ட் இருப்பாங்களா சோசியல் மீடியால இருக்கவங்க? Less than that.
ஆனா நிறைய பேர் பாக்குறாங்கல்ல சார்.
சோசியல் மீடியால அக்கௌண்ட் இருந்தால் தான் பார்க்க முடியும், அக்கௌண்ட் இல்லாமல் நீங்க பார்க்க முடியாது. நீங்க இப்ப ட்விட்டர்ல ஒரு இதை பார்க்கணும்னு சொன்னா you need to have an account. இல்லைன்னா வந்து யாராவது ஷேர் பண்ணி அது அக்கௌண்ட் இல்லை, that's a cumbersome process. புரியுதுங்களா? அதை தான் நான் சொல்றேன். நான் வந்து ட்விட்டர்ல இருக்கேன் அப்படின்னா அப்படியே நான் ரீபோஸ்ட் பண்ணுவேனே தவிர இதை உட்காந்து வாட்ஸ்அப்ல உனக்கு அனுப்புறது அதுல அனுப்புறதுன்றதெல்லாம் வெரி ரேர். நீங்க அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல பார்த்தாலே தெரியும் எப்படி வியூஸ் வருது அப்படின் போது அதர்ஸ் அதுல வாட்ஸ்அப் அப்படின்னு காமிக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் யூடியூப் மாதிரி இதுல எல்லாம்.
அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனாங்க, அப்ப கிட்டத்தட்ட எவ்வளவு நாள் உள்ள இருந்தாரு அப்படின்ற மாதிரியான வெளியிலே வரல. என்டிஏ கூட்டணியுமே அமித்ஷா அவர்களே எடப்பாடி கே பழனிசாமி என்னத்தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சு சொல்றாரு. இது சொன்னதுக்கு அப்புறமும் மீண்டும் வெளியிலே வராம விஷயத்தையே பார்க்காம பேப்பரையே படிக்காம சொல்லிட்டு அவரும் தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா, இந்த தாக்குதலை வந்து நான் வந்து வன்மையாக கண்டிக்கின்றேன். ஏன்னா வெளில வந்து தான் தெரிஞ்சுக்கணுமா? அதெல்லாம் வீட்டுக்குள்ள இருந்தாலே தெரியாதா?
அவருக்கு விஷயம் தெரியலன்னு தானே சொல்ல வர்றாரு.
ஏங்க விஷயம் தெரியல ஒருத்தனுக்கு அப்படின்னு சொன்னா வெளில வந்தாலும் உள்ள இருந்தாலும் விஷயம் தெரியாதவன் தான். இப்போ
வெளில வந்தாலும் தெரியாதுன்றீங்களா?
ஏங்க நான் என்ன சொல்றது எனக்கு புரியல ராம்சு. நான் உங்களையே சொல்றேன். சரி, நீங்க வந்து ஒரு விளக்கெண்ணெய் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நீங்க ஒரு லைப்ரரியில போய் இருந்தாலும் விளக்கெண்ணெய் தான், அந்த ஒரு பெரிய அந்த டேட்டா சென்டர்ல போய் நின்றாலும் விளக்கெண்ணெய் தான், வீட்டுக்குள்ளேயே நாலு செவத்துக்குள்ள இருந்தாலும் விளக்கெண்ணெய் தான். நான் உங்களை தான் சொல்றேன், வேற யாரையும் சொல்லலை. அதனால இன்னும் வெளில வந்தா மட்டும் அவருக்கு தெரிஞ்சிருமா? வெளில வந்தா மட்டும் யார் இருக்க போறாங்க? இல்ல வெளில அவரு எப்படி வரப்போறாரு? இந்த வீட்டிலேருந்து அந்த காம்பவுண்டு சுவருக்கு இந்த பக்கம் இருக்கிற வீட்டுக்கு அந்த கார்ல தான் வருவார். பாத்தீங்களா? அந்த பின்னாடியே ஒரு பத்து பேர் தப்ப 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 தப்பான்னு ஓடி வருவாங்க இந்த வயசுல. ஏன் புஸ்ஸி ஆனந்த் ஒரு பெரிய தூண் தானே. அவர் அந்த கார்ல ஏத்தி உட்கார வச்சீங்கன்னு இந்த கேட்ல தானே தாண்டி போறீங்க, அதுல போக முடியாதா? இவர் தான் சொல்றாரு எல்லாருக்கும் டூ வீலர் வேண்டும், எல்லாருக்கும் வீடு வேண்டும். முதல்ல உங்க பக்கத்துல உட்கார்றதுக்கு உங்க கட்சி நிர்வாகிகளுக்கு இடம் கொடுங்க, அப்புறமா நீங்க வந்து டூ வீலர் கனவை பத்தி எல்லாம் நீங்க பேசலாம்.
சார் நீங்க பேசுறீங்களா சார் இந்த விஷயங்கள்லாம் நாளைக்கு எலெக்ஷன் போலிங்னு வரும்போது வருமா சார்?
இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன் ராம்சு. அப்போ நீங்க கேட்டீங்க இல்லையா வெளில வந்தா அப்படின்னு. வெளில வந்தாலும் சுத்தி யார் இருக்க போறாங்க? ஜைங் ஜக் ஜைங் ஜக் இப்படி ஜால்ரா அடிக்கிற கும்பல் தான் இருக்க போகுது. அந்த கும்பல் திருப்பி திருப்பி ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம் இப்படித்தான் இருபது அப்படின்னு உடனே அவர் வந்து நோ நோ முப்பதுன்னு. உடனே ஒருத்தர் அண்ணே முப்பத்தெட்டுன்னு, இவர் நாற்பத்தஞ்சுன்னு, அடுத்தது ஒருத்தர் ஓடி வந்து ஐம்பத்தி மூணுன்னு. இப்படித்தான் சொல்லிட்டு இருப்பாங்களே தவிர உண்மை நிலவரம் என்னன்றது அவர் காதுல வரவே வராது. வந்தாலும் அவர் ஏத்துக்க மாட்டாரு. அவருடைய டேலண்ட்னு இப்ப அவங்களுடைய ரசிகர்கள்லாம் என்ன சொன்னாங்க, என்னமா டான்ஸ் போடுறாரு தெரியுமா, என்ன ஸ்டெப்ஸ் போடுறாரு தெரியுமா அவரு, இந்த மாதிரி எந்த சிஎம் ஆகாது ஆட தெரியுமா பாரு. இப்ப ரிலீஸ் ஆச்சுன்னா தளபதி தவெக தலைவர் நடித்த ஜனநாயகன், மே மாசம் ரிலீஸ் ஆச்சுன்னா முதலமைச்சர் நடித்த ஜனநாயகன்.
முதலமைச்சர்.
இப்பவே இப்படி ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆஹ்
முதல்ல ஒரு படம் ரிலீஸ் ஆகல, அந்த தயாரிப்பாளர் ஐயோ பாவம் என்ன எப்போ ரிலீஸ் ஆகுமோன்னு உட்காந்து நிற்கிறாரு. அதுக்கு குரல் கொடுக்க வக்கு இல்லை உங்களுக்கு. நீங்க மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்க போறீங்களா? உங்க சொந்த தயாரிப்பாளருக்கே வந்து நீங்க வந்து நீ பாத்துக்கப்பா அப்படின்னு போயிட்டீங்க. இன்னி வரைக்கும் vijay வந்து அது சம்பந்தமா ஏதாவது பேசினாரா? கேமரா ஆஃப் பண்ணி போட்டு யார் ஒருத்தர்கிட்டயோ பேசினதெல்லாம் நான் இது பண்ண மாட்டேன். அது வேற சொல்றாரு, அழுத்தம் இருக்கிறதா, அழுத்தம் இருக்குன்னு சொல்றாங்க. என்னை பார்த்தா அழுத்தத்துக்கு பயப்படுற மாதிரியா இருக்குது. அது எடப்பாடியார்கிட்ட தான் கேட்கணும். எப்பப்பெல்லாம் அங்க வந்து நின்றாரு, அதே மாதிரி ஜே அவர்கள் முன்னாடி எப்படி போய் நின்றாங்க, அதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. ஆனா அவங்க வந்து அதெல்லாம் முழுசா எதையும் வெளில சொல்றது இல்லை. இவர் கேட்கிறாரு, என்ன பார்த்தா அழுத்தத்துக்கு பயப்படுற மாதிரியா இருக்குது. ஆமாங்கண்ணா, அப்படிலாம் இல்லைங்க அண்ணா, இப்படிதான் நான் சொல்லணும், வேற என்ன சொல்றது. அந்த வீடியோ ஒண்ணும் இருக்குது. அப்ப அதுக்கு என்ன காரணம்? அணில் மாதிரி இருந்து இப்பதான் புரியுது ஏன் வந்து அணில் அணில்னு சொல்றாங்க அப்படின்னு. இந்த மாதிரி நம்மளை சுத்தி ஒரு குரூப்பை வச்சுக்கின்னு என்ன சொன்னாலும் ஆஹா ஓஹோன்னு கை தட்டுறது. ஆனா அந்த கும்பல் கை தட்டுறதோட இல்லை, ஓன்னு சிரிக்குதுங்க. அங்க என்ன காமெடி ஷோவா நடக்குது? அவர் என்ன கலக்க போவது யாரு, சீசன் எட்லியா கலந்துக்கிறாரு, எதை சொன்னாலும் சிரிச்சு நிற்கிறாங்க. அட்லீஸ்ட் கை தட்டி ஆஹா ஓஹோன்னு சொன்னா கூட பரவாயில்ல, சிரிச்சு நிற்கிறாங்க. ரோபோ சங்கரோட போட்டி போடுற மாதிரி அங்க நடக்குது. அங்க இந்த லட்சத்துல நீங்க கேக்குறீங்க, வெளில வந்தா மட்டும் அவருக்கு தெரியாது. வெளில வந்தாலும் தெரியாது, அந்த சிரிக்கிற கும்பல் தான் சுத்தி நிக்க போகுது அங்க. அப்புறம் எப்படி தெரியும்? அதனாலதான் நான் சொன்னேன், எடப்பாடியார் அவர்கள் சொன்னதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். ஏன்னா உள்ள இருந்தாலும் தெரியாது, வெளில இருந்தாலும் தெரியாது.
சார், இப்போ இவ்வளவு நெகட்டிவ் இருந்தாலுமே, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையாகவே இருந்தாலுமே, இம்பாக்ட் அப்படிங்கிறதும் தவெகவினுடைய வாக்கு வெற்றி சதவீதம் அப்படிங்கிறதும் திமுகவினுடைய வெற்றி வாய்ப்பு, அதிமுகவினுடைய வெற்றி வாய்ப்பு, இது எல்லாத்தையும் தாண்டி தவெகவினுடைய இடம் அப்படிங்கிறதும் என்னவா இருக்கும்?
இது என்ன கேள்வி இது? அடுத்த மானியமா ஆறு தேமுதிக இப்படிதான் நான் சொல்ல முடியும். என்ன இடம்னா என்ன இடம்?
என்ன சார் இவ்வளோ மாஸ் ஓப்பனிங் இருக்கு, அவ்வளவுதானா சார்?
நிறைய படம் ஓப்பனிங் எஃப்டிஎஃப்எஸ்ல வந்து மாசா இருக்கும். அதுக்கப்புறம் நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்க சினிமா பாணியில கேட்டீங்கன்னா நான் சினிமா பாணியில தான் சொல்லணும். ஓப்பனிங் ஆ மாஸ், முதல் நாளே இத்தனை கோடி கலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது நாள் ஊத்தி மூணு படம்லாம் நான் சொல்லவா?
நீங்க சொல்லிட்டு இருக்கலாங்க, அதை பாருங்க இத்தனை கோடி கலெக்ஷன், அஜித் குமார் படத்தை விட இது வந்து தூக்கி சாப்பிட்டுச்சு இப்படின்னே சொல்லிட்டு இருப்பீங்க. தயாரிப்பாளர் தான் போய் கேட்கணும், தேட்டர் ஓனர்கள் தான் போய் கேட்கணும் என்ன ஆச்சுன்னு. ஆறு மாசம் கழிச்சு கேட்டா அவங்க உண்மையை சொல்லுவாங்க. அதனால என்ன இடம்னா இதெல்லாம் வேற தேடி நிற்கிறீங்களா நீங்க? பனையூர்ல இருக்குது பெரிய இடம், அவங்க அப்படியே இருப்பாங்க அங்க. தேர்தல் அன்னைக்கு கூட ஓட்டு போட வருவாரான்னு தெரியல இப்ப இருக்கிற நிலைமையை பார்த்தா. ஏன்னா எல்லாரையும் ஓட்டுல vijay வா vijay வா இப்படியே சொல்லிட்டு போயிடுவாரு.
நெகட்டிவா பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட் தான் சொல்றாங்க சார். பட் மக்கள் வந்து TVK அடுத்த முதல்வர் vijay தான் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க அப்படின்ற ஒரு கூற்று நல்ல பரவலா இருக்கே, அது எப்படி?
எந்த மக்கள் எந்த மக்கள் எது சொன்னாலும் சிரிச்சுக்கின்னு, நீங்க எவ்வளவு சீரியஸா பேசினாலும் தவெக தான் இன்றைக்கு முதன்மை சக்தின்னு பேசினாலும் <laughs> ஏதோ ஜோக் சொன்ன மாதிரி சிரிச்சுன்னு இருக்கிறாங்களே, அவங்க நம்புறதை பத்தி எல்லாம் நாம ஏன் பேசிட்டு இருக்கணும்?
ரசிகர்கள் அப்ப அவங்க வாக்கு செலுத்துவாங்களா சார்? நமக்கு வாக்கு தானே முக்கியம், ஓட்டு தானே.
எத்தனை பேருங்க அங்க இருக்கிற அந்த சிரிக்கிற கும்பல் அவங்க தானே.
நிறைய பேர் இருக்காங்களே சார், நிறைய நிறைய கருத்து அந்த மாதிரி வருது.
நிறைய பேர் நிறைய பேர் நீங்க தாங்க சொல்றீங்க. எலெக்ஷன் முடியட்டும் அப்ப தெரியும் அந்த நிறைய பேர் எத்தனை அப்படின்னு. இப்பவே நீங்களா சொல்றீங்க நிறைய பேர் நிறைய பேர் அப்படின்னு. கூட்டம் கூடுறதெல்லாம் ஓட்டா மாறிடும்னா நான் எத்தனையோ தடவை சிஎம் ஆயிருப்பேன் அப்படின்னு இங்க பலமுறை சிஎம் இருந்த ஒருத்தர் சொல்லிக்கிறார், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால அதை வச்செல்லாம் முடிவு பண்ணாதீங்க.
ஓகே, நன்றி சார். பல்வேறு கருத்துக்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி ராம்ஸ்.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்த ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.